ஜனவரி 28 டாக்டர் ஜே.எஸ். ராஜ்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
என்டி கூட்டணி ஒரு சீட்டுக்கட்டு போல உள்ளது. ஒவ்வொரு முறை குலுக்கும் போதும் ஜோக்கர் போல் ஒவ்வொரு கட்சி வெளியேறுகிறது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற பெயரில் நடைபயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை இந்த பயணத்தின் மூலம் மக்களை நேரடியாக சந்தித்து வருகிறார். 81வது நாளாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் என் மண் என் மக்கள் பயணத்தை அண்ணாமலை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து அண்ணாமலை பேசுகையில், பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு 2 பத்ம விபூஷன் விருதுகளை அளித்துள்ளார். பத்மபூஷன் விருது கேப்டன் விஜயகாந்துக்கு அளிக்கப்பட்டுள்ளது. வள்ளலாரின் கொள்கை சகிப்புத்தன்மை. வடலூரில் காவல்துறையால் தடியடி நடத்தப்பட்டது ஏற்க முடியாத ஒன்று. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு கண்டனத்திற்குரியது. பாதிக்கப்பட்டவரை களங்கப்படுத்தும் முயற்சியில் தமிழக அரசும் காவல்துறையும் இறங்கியுள்ளது. உண்மை செய்திகள் வெளியிடுபவர்கள் தாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. I.N.D.I.A கூட்டணி ஒரு சீட்டுக்கட்டு போல உள்ளது. ஒவ்வொரு முறை குலுக்கும் போதும் ஜோக்கர் போல் ஒரு ஒரு கட்சி வெளியேறுகிறது. மக்கள் நலனின் அக்கறை இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக கூட்டணி அமைத்தால் இந்த நிலைதான் ஏற்படும் என அண்ணாமலை தெரிவித்தார்.